நாடு முழுவதும் இவ்வாண்டு முதலாம் ஆண்டில் நுழைந்த மாணவர்களில் 1,22,000 பேருக்கு இன்னமும் வாசிக்க, எழுத மற்றும் எண்ண தெரியவில்லை. கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் இந்த அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். கோவிட்-19 பெருந்தொற்றின் போது கல்வியிலிருந்து விடுபட்டது, ஏழ்மை மற்றும் சிறப்பு தேவையுடைய குழந்தைகள் ஆகிய அம்சங்கள் அந்நிலைக்கு வித்திட்டுள்ளன. எனினும் நமது குழந்தைகள் போன்ற திட்டங்கள் வாயிலாக கல்வி அமைச்சு தலையிட்டு நடவடிக்கை எடுப்பதால் அந்த எண்ணிக்கையில் நல்ல மேம்பாடு காணப்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மாணவர்கள் மத்தியில் 3M எனப்படும் வாசித்தல், எழுதுதல், எண்ணுதல் ஆகிய 3 திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி கல்வி திட்டத்திற்கான தலையீடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
66 வயதான முன்னாள் குழந்தை பராமரிப்பாளர் கடந்த மாதம் சளி மருந்தை பாலில் கலந்து பிறந்து 18 நாளான குழந்தைக்கு கொடுத்த குற்றச்சாட்டை இன்று எதிர்நோக்கினார். கந்தனீஸ் மொழியில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லை என்ற காரணத்தால் அவ்வாறு பாலில் மருந்து கலந்து கொடுத்ததாக கூறியிருக்கின்றார். வழக்கின்படி குழந்தையின் தந்தை கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி பிறந்த குழந்தையை கவனித்துக் கொள்ள 20 நாட்களுக்கு 4500 ரிங்கிட்டிற்கு அவரை பணியமர்த்தியுள்ளார். இதனிடையே தனது மகன் பெரும்பாலும் தூங்குவதையும் அவனது உடல்நிலை மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல் இருப்பதையும் கவனித்து அவருக்கு சந்தேகம் ஏற்பட வீட்டின் சிசிடிவியின் மூலம் உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் இன்று நீதிமன்றத்தில் அந்த குழந்தை பராமரிப்பாளருக்கு 8000 ரிங்கிட் அபராதம் செலுத்த தவறினால் 9 மாதங்கள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அதே வேளையில் 1000 ரிங்கிட் உத்தரவாதத்துடன் 90 மணி நேரம் சமூக சேவை செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
அடுக்குமாடி குடியிருப்பாளர்கள் அதிகம் எதிர்நோக்குவதே குப்பைகள் முறையாக வீசப்படாத பிரச்சனையைத்தான். படிக்கட்டுகளில் குப்பைகளை வைத்தல், வாகன நிறுத்துமிடத்தில் வைத்தல், மற்ற வீடுகளின் முன் வைத்தல் என குப்பைகளை பொறுப்பற்ற முறையில் அங்கங்கே வைத்து செல்லப்படுவது அவ்வப்போது அம்பலமாகி வருகிறது. இந்த பிரச்சனை அடுத்த கட்டமாக மேலும் மோசமாகியுள்ளது. சமூக அக்கறை இல்லாத சில குடியிருப்பாளர்கள் மேல் மாடிகளிலிருந்து குப்பைகளை கீழே வீசும் அவலம் நிகழ்ந்து வருகிறது. அப்படி ஒரு சம்பவம் பங்சாரில் உள்ள புத்ராரியா அடுக்குமாடி குடியிருப்பில் நடக்க அது சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது. ஜன்னலிலிருந்து குப்பை வீசப்படுவதை காட்டும் இக்காணொலியை பார்த்து வலைதளவாசிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கண்டிப்பாக இச்செயல்களை செய்யக்கூடாது என குப்பை தொட்டிகள் வைத்திருந்தும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயலை செய்பவர்களை பின்னோக்கிய மனநிலை கொண்டவர் என்ற முத்திரை குத்த வேண்டும் என்று வலைத்தளவாசிகள் பலவாறாக கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இதனிடையே மேலிருந்து குப்பைகளையும் பொருட்களையும் வீசும் சம்பவங்களால் காயமடைதல் மற்றும் மரணமடைதல் போன்ற விபத்துகளும் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பினாங் பேரா கெடா மக்களே, Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம், the largest northern international Deepavali expo, CRC South Kedah Chinese Recreation Club, Kulim கெடாவில் 16 அக்டோபர்ல இருந்து 20 அக்டோபர் வரை.
மனைவியின் சமூக ஊடக பதிவால் சினம் கொண்டு 6 வார கர்ப்பிணி என்றும் பாராமல் அவரை தாக்கியதாக தொழில்நுட்ப பணியாளர் ஒருவர் இன்று ஜொகூர் பத்து பஹாட்டில் குற்றம் சாட்டப்பட்டார். எனினும் 7 ஆண்டுகளுக்கு முன்னர் மனநல சிகிச்சை பெற்றவரான 40 வயது மொஹமட் அஸ்ரி துராமான் தம் மீதான அக்குற்றச்சாட்டை மறுத்திருக்கிறார். 3 குழந்தைகளுக்கு தந்தையுமான அந்நபர் கடந்த செப்டம்பர் 29ஆம் திகதி தாமான் சோகாவில் உள்ள வீட்டில் வைத்து அந்த குற்றத்தை புரிந்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. சம்பவத்திற்கு முன்பாக ஸ்கூடாயில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு செல்வதற்காக 34 வயதான அந்த பெண் கணவனிடம் 20 ரிங்கிட்டை கேட்டுள்ளார். அதனை சற்றும் பொருட்படுத்தாத கணவன் 20க்கும் மேற்பட்ட தடவை மனைவி கைபேசிக்கு அழைத்தும் அதனை அலட்சியப்படுத்தினார். இதனால் விரக்தியடைந்த மனைவி தனது கோபத்தை சமூக ஊடகத்தில் கொட்ட அது கணவனின் கண்களில் பட கடைசியில் அடிதடியில் முடிந்தது. வீட்டுக்கு வந்த கையோடு கணவனால் சரமாரியாக தாக்கப்பட்டதில் மனைவி சுல்தானா நோரா இஸ்மாயில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். 3000 ரிங்கிட் தொகையில் அந்நபரை ஜாமீனில் விடுவித்த மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் நவம்பர் 13ஆம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வரும் என அறிவித்தது. நடிப்பில் சாதிக்க துடிக்கும் சாமானிய பெண்கள் தங்களது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தும் போட்டியாக மகா நடிகை நிகழ்ச்சி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் தற்போது மலேசியாவிலிருந்து பிரபல நடிகை சாந்தினி கோரும் கலந்து கொண்டுள்ளார். தேர்வு சுற்றில் தனது அசாதாரண நடிப்பில் நடுவர்களின் மனம் கவர்ந்து அடுத்த சுற்றுக்கு அவர் தேர்வாகியிருக்கின்றார். முஹின் ராவ், மோனிலா, இர்ஃபான் ஜைனி, ஷரத் நாயர் ஆகிய நடிகர்களை தொடர்ந்து தற்போது நடிகை சாந்தினி கோரும் தமிழகத்திற்கு பயணமாகியுள்ளார்.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
Malaysia மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.